தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் கொடுத்த கட்டளைகளும் நீதி நியாயங்களும். யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். பரிதானம் வாங்காதிருப்பாயாக. பரிதானம் பார்வை உள்ளவர்களை குருடாக்கி நீதிமான்களின் வார்த்தைகளை புரட்டும். பரிதானம் அதாவது லஞ்சம் எந்த விதத்திலையும் நாம வாங்கக்கூடாதுன்னு கர்த்தர் நம்மை உறுதியாய் எச்சரித்து கட்டளை கொடுத்திருக்கிறார். பணமாகவோ பொருளாகவோ அல்லது வேறு பரிசு பொருளாகவோ நாம் லஞ்சத்தை வாங்கினால் அது நிச்சயமாக நமக்கு சாபத்தை கொண்டு வரும். ஒருவர் நியாயமாய் செய்ய வேண்டிய வேலைக்கோ அல்லது தவறான வேலை செய்வதற்கோ வாங்குகிற லஞ்சம் தேவனுக்கு முன்பாக குற்றமாக, அதாவது பாவமாக எண்ணப்படுகிறது. இப்படிப்பட்ட லஞ்சம் நீதியா நடக்கிறவங்களுடைய வார்த்தைகளை புரட்டி அவங்கள நீதி கேடு செய்ய வைக்கும். அவங்க கண்களுக்கு முன்பாக இருக்கிற நியாயத்தை மறைத்து அவங்க கண்களை குருடாக்கும். லஞ்சமோ அல்லது அது போன்ற வேற எதையும் நம்ம வாங்காம நம்முடைய கரத்தை கரைபடாம காத்துக்கொள்ளலாம்.